நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். பாடல் முப்பத்தி எட்டு. யமன் கோழை. சொல்லுமே கபாலமதில் சேர்ந்த வாசி சோதியொளி கண்டிடுமே கனலார் காலால் நில்லுமே மூலதலம் வாசி கொண்டு நிமிர்ந்திருந்து பார்க்கவுமே பிடரி ஏறும் கொல்லுமே பிடரி யமன் கோழை தன்னை கொட்டிவிடும் கக்கிவிடச் சல்லை மெத்தைய வெல்லுமே அவ்விடத்தில் பின்னால் நின்று வேதாந்த உச்சி வர மூலம் பாரே. கபாலத்தில் சேர்ந்த வாசியே குருவாகி யாவையும் சொல்லித் தரும். அவ்வாசி காற்றே கனலை எழுப்பி மேலேற்றி சோதி ஒளியை கண்டிடும். மூலாதாரத்தில் வாசியை கொண்டு வந்து நிறுத்தி அங்கு கனலாக இருக்கும் தீயுடன் கலந்து வாசியை மேலேற்று. அப்போது ஆசனத்தில் முதுகுத்தண்டு வளையாமல் நிமிர்ந்திருந்து தியானம் செய். அவ்வாறு பார்த்திருந்தால் கனலும் அனலும் வாசியுடன் கலந்து முதுகுத்தண்டின் வழியாக மேலேறும். அது பிடரி வழியாக கபாலத்தில் சேர்ந்து அங்கு யமனாக இருக்கும் கோழையை கொல்லும். இந்த சாதனையினால் மண்டை சளி, நெஞ்சு சளி, தொண்டை சளி என விளங்கும் கோழை எல்லாம் இளகி இறங்கி கொட்டிவிடும். இந்த சிலேத்தும சளிகள் யாவும் தானே கக்கி வெளியேறச் செய்யும். வாசியே யமனாகிய கோழையை வென்று உச்சி வாசலின் பின்னே நிற்கும். வேதாந்தம் கூறும் பிரம்மம் எனும் உச்சி வர மூலாதாரத்தில் இருக்கும் கனலை மேலேற்றி வாசியை பார். அன்பே சிவம், அன்பே சிவம்.